வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இன்னைக்கு மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல நம்ம எண்பத்தி ஏழாவது நாள்ல அடி எடுத்து வைக்கிறோம். மாணவர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே தேர்வு நோக்கில் இந்த நூறு நாள் பயிற்சியில இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்காக நம்ம கொடுத்துட்டு வரோம். ஸோ சரிங்களா? இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா யூனிவர்ஸ், அண்டத்தை பத்தி நம்ம பார்க்குறோம். அண்டத்திலிருந்து கேள்விகள் வருது, சரிங்களா? அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். அண்டம்ன்றது எதை எதையெல்லாம் தன்னகத்தே உள்ளடக்குனதை சேர்த்து நம்ம அண்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு எடுத்துக்கினா, இப்போ ஒரு மனிதன் எடுத்துக்கினாக்கா தசை மண்டலம், நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம் இதெல்லாம் சேர்ந்துதான ஒரு மனித உருவா இருக்கு. அது போல இந்த யூனிவர்ஸ் அண்டம்ன்றது விண்மீன் திரள், சரிங்களா, கேலக்சிஸ், கோள்கள், பிளானட், நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ், அடுத்து விண்கற்கள், துணைக்கோள், சேட்டலைட், பருப்பொருள், மேட்டர்ஸ், எனர்ஜி, ஆற்றல், இது எல்லாத்தையுமே உள்ளடக்குனதை தான் மொத்தமா சேர்த்து நம்ம என்னன்னு சொல்றோம், அண்டம் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள போறோம். சரிங்களா? அதுல இருந்து அண்டத்தில் அண்டத்தில் காணப்படும் பொருட்களில், இல்ல அண்டத்தை அண்டத்தில் அடங்கியுள்ள பொருட்களில் தவறானவற்றை தேர்வு செய்கின்ற கேள்விகள் இடம்பெற வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல எதனா கேட்டா அதை சரியான முறையில் எலிமினேட் பண்ணிட்டு ஆன்சர் பண்றதுக்கு நம்ம படிக்கணும். அதுக்கடுத்து அண்டத்தை பற்றிய படிக்கும் படிப்பு, சரிங்களா? இதை காஸ்மாலஜின்றாங்க, அண்டவியல்ன்றாங்க, வானியல்ன்றாங்க. இதை பத்தின கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து இது எப்படி உருவாச்சு, இந்த அண்டம்ன்ற இந்த கான்செப்ட் எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இந்த அறிவியலாளர்களுடைய கருத்தின்படி ஒரு எக்ஸ்ப்ளோஷன், ஒரு மிகப்பெரிய ஒரு வெடிப்பு நடந்ததாகவும் அதிலிருந்து தான் தோன்றி இருக்கலாம் என்ற ஒரு கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. சரி, அப்படி இந்த பெரும் கொள்கை, அதாவது இந்த பெரும் வெடிப்பு கொள்கைன்றது according to the big bang theory என்ன சொல்லுது அப்படின்னா, all matters in the universe was concentrated in a single point of the dense matter. இருக்கிறதுலே பருப்பொருட்கள், எப்படியாப்பட்ட பருப்பொருள், அடர்த்தி நிறைந்த பருப்பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அனைத்து பொருட்களும் அதிக அடர்த்தி நிறைந்த ஒரு பருப்பொருள் செறிந்திருந்தன என்ற ஒரு கருத்தை வந்து சொல்றாங்க. எதன் அடிப்படையில? இந்த பெரும் வெடிப்பு கொள்கையின் அடிப்படையில. சரி, இந்த பெரும் வெடிப்பு எப்பதான் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, அப்ராக்சிமேட்டா எப்போ தேர்ட்டீன் பாயிண்ட் செவன் பில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி, பதிமூணு புள்ளி ஏழு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக தான் இந்த வெடிப்பு வந்து நடைபெற்றிருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து இருக்கு. இந்த பெரும் வெடிப்பின் அந்த காலகட்டத்துல பெரும் வெடிப்பு நிகழ்ந்த சூழல்ல என்னென்ன எலமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இருந்திருக்கு, அடிப்படை துவ தனிமங்களா தோன்றுனது அப்படின்னு பார்க்கும்போது ஹைட்ரஜன், ஹீலியம், மேலும் சில தனிமங்களும் தோன்றுனதா கூறப்படுது.
அதுக்கடுத்து விண்மீனுடைய உட்பகுதி என்னென்னலாம் இருக்கு, ஒரு ஸ்டார் இருக்கு அப்படின்னா அதனுடைய இன்டர்னல்ல என்னென்னலாம் உள்ளடக்கினதா இருக்கு. இப்போ நம்ம அண்டம்னு எடுத்துக்கணும்னா இந்த அண்டத்துல எது எதெல்லாம் உள்ளடக்குனதுன்ற கருத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே போலதான் விண்மீனுடைய உட்பகுதியில ஆக்சிஜன், கார்பன், சிலிக்கன், கால்சியம், இரும்பு போன்றவை வந்து உள்ளடக்குனதா தான் எது இருக்கு, ஸ்டார்ஸ், அதாவது விண்மீன் வந்து உள்ளதா நம்ம பார்க்குறோம். இதை தொடர்ந்து அண்டத்துல பெருமான பகுதி, சரிங்களா, இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the place எப்படி இருக்கும் அப்படின்னா வேக்யூமா இருக்கும். Most of the universe place is vacuum, சரிங்களா? வெற்றிடம், வெற்றிடமா தான் இருக்கு. புவியீர்ப்பு விசை குறைவா இருக்கும். அதே போல அனைத்து விண்மீன்களும் எதனால் சரி அப்போ வெற்றிடமா இருக்கு, புவியீர்ப்பு விசை கம்மியா இருக்கு, அப்போ அங்க இருக்கிற விண்மீன் எல்லாமே எந்த ஈர்ப்பு விசை இல்லாம எப்படி நிக்குது அப்படின்னா ஒன்னோட ஒண்ணு கனெக்டிங்ல இருக்கு ஈர்ப்பு விசையில, சரிங்களா? அதுதான் அனைத்து விண்மீன்களும் ஈர்ப்பு விசையால் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது, சரிங்களா? ஒன்னோட ஒண்ணு கேலக்சி எல்லாமே டூகெதர் பை கிராவிட்டியோட கனெக்ட் ஆகியிருக்கு, சரிங்களா? எர்த் கிராவிட்டி கிடையாது. சரி, இந்த பேரண்டத்தை பத்தி நம்ம படிக்கணும் அப்படின்னு எடுத்துக்கணும்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம படிப்போம். இப்போ நம்ம சின்ன ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபிசிக்ஸ்ன்ற டாப்பிக்கே நம்ம படிக்கணும்னா கூட ஸ்டார்டிங்கில் இந்த மெஷர்மெண்ட் யூனிட், அந்த மெஷர்மெண்ட்ன்ற அந்த கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எந்தெந்த யூனிட் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்ற தகவல் நமக்கு முழுமையாக தெரிஞ்சால் மட்டும்தான் அதை பற்றினா உள்ள நம்ம தெளிவாக போய் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது போல தான் இந்த பேரண்டத்தினுடைய அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா பேரண்டத்தினுடைய படிநிலைகள், யூனிவர்ஸுடைய ஸ்டெப்ஸ் லெவல்ஸ் பார்க்கும்போது யூனிவர்ஸ், சரிங்களா, அதில் அடங்கி இருக்கிறதா என்னது விண்மீன் திரள் மண்டலம்ன்றது. அந்த விண்மீன் திரள் மண்டலத்துல ஒரு சின்ன பகுதி தான் என்னது சூரிய குடும்பம் நம்ம பார்க்குறோம். அந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஒரு பகுதியில தான் எதை நம்ம பார்க்குறோம், கோள்கள். அந்த கோள்கள்ல ஒரு பகுதியை தான் எதை நம்ம பார்க்குறோம், துணைக்கோள்கள். ஸோ இது போல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வீடுன்னு எடுத்துக்கணும்னாக்கா வெளியே கேட்டு, அதுக்கடுத்து பார்க்கும்போது ஒன் பை ஒன்னா நம்ம சொல்றது போல ஓ அதனுடைய படிநிலைகள் இந்த வரிசையில தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த படிநிலைகளை வரிசைப்படுத்துகின்றது போல கேள்விகள் வந்து இந்த கேவ்ஸ் சிம்பிள் கொடுத்து கூட ஏரோ மார்க் மாதிரி கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த போல நம்மளை தயார்படுத்திக்கணும். ஃபர்ஸ்ட்டு இந்த யூனிவர்ஸை பற்றி நம்ம தகவல்களை புத்தகத்தில் இருக்கிற தேர்வு கண்ணோட்டத்தில் இருக்கிறத நம்ம பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம எதை பற்றி பார்க்குறோம், விண்மீன் திரள் மண்டலத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். விண்மீன் திரள் மண்டலம் that means Galaxy சிஸ்டத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த கேலக்ஸி சிஸ்டம் அப்படின்றது என்னென்னத்தை கொண்டிருக்குது? ஆல்ரெடி நம்ம அண்டம்ன்றது எதெல்லாம் தன்னகத்தையே உள்ளடக்குனதுன்னு நம்ம பார்த்தோம். அதே போல ஸ்டார்ஸ்ன்றது எதெல்லாம் நம்ம தன்னகத்தையே உள்ளடக்குன்னு பார்த்தோம். அதே போல நிறைய ஸ்டார்ஸை கொண்டிருக்கிற விண்மீன் திரள் மண்டலம் கேலக்சி சிஸ்டம் எது எதெல்லாம் தன்னகத்தை உள்ள கொண்டிருக்கு அப்படின்னா வாயு, தூசு, அதான் டஸ்ட், கேஸ், இது ரெண்டுத்தையுமே உள்ளடங்கினதா இருக்கு. அதே போல நிறைய நட்சத்திரங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ், கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை வந்து உள்ளடக்குனது தான் இது. அது மட்டும் இல்லாம விண்மீன் திரளுக்குள்ள என்ன இருக்கு, சூரிய மண்டலமும் உள்ளடக்குனது, சோலார் சிஸ்டம். சூரியனும் ஒரு வகையான நட்சத்திரம் என்பது அனைவரும் அறிவர். சரிங்களா? இதை நான்கு பகுதிகளை உள்ளடக்குனதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், விண்மீன் திரள் மண்டலம்னு நம்ம சொல்றோம். சரி, அதுக்கடுத்து இந்த நூறு மில்லியன் இருக்கிற இந்த விண்மீன் திரள் வந்து இருக்கிறத என்ன பண்றோம், வகைப்படுத்துறோம். கிளாசிஃபிகேஷன் வந்து நம்ம ஃபோர் டைப்ஸா நம்ம இதை வகைப்படுத்துறோம். இது போல four difference four different shapes of galaxy, ஷேப்னு சொல்லலாம், டைப்ஸ்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். என்னென்ன சார் அந்த நான்கு வகையான வகைப்பாடுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சுருள் திரள் ஸ்பைரல் கேலக்சின்னு முதற்கட்டமாக இதை நம்ம வகைப்படுத்துறோம். இரண்டாவதா பேரடு ஸ்பைரல் கேலக்சின்றத கோடிட்ட சுருள் விண்மீன் சுருள் விண்மீன் திரள்ன்றது போல இரண்டாவதா வகைப்படுத்துறோம். நீள்வட்ட திரள் விண்மீன் அப்படின்றத மூணாவதா, சரிங்களா, எலிப்டிக்கல் அந்த ஸ்பைரல் கேலக்சின்னு நம்ம சொல்றோம், இல்லை எலிப்டிக்கல் கேலக்சின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வடிவமற்றது இர்ரெகுலர்னு நம்ம சொல்றோம், இர்ரெகுலர் கேலக்சி. ஸோ இது போல ஃபோர் டைப்ஸா இதை வகைப்படுத்துறோம். இந்த ஃபோர் டைப்ஸில் ஒரு வகையில் தான் எது இருக்கு, சோலார் சிஸ்டம்னு இருக்கு. சரிங்களா? அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சுருள் விண்மீன் திரள்னா எப்படியாப்பட்டது, அதுல எது எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ சுருள் விண்மீன் திரள்ன்றது இந்த கான்செப்டில் தான் இருக்கும். இந்த சுருள் விண்மீன் திரள் எதை எதெல்லாம் கொண்டிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு தட்டு ஒரு தட்டு வடிவத்தில் இருக்கிற ஒரு தட்டையான ஒரு வடிவமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தூசு, சரிங்களா, வாயு, இது ரெண்டு தாளம் தான் ஆனதா இருக்கு. சுருள் விண்மீன் திரள்ன்றது எதால கொண்டது அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஃபிளாட் அண்ட் ரொட்டேட்டிங் டிஸ்க், சரிங்களா, தட்டையான சுழலும் வட்டு என்று அழைக்கப்படுகிறது. எதனால் இது ஆனது? நம்பர் ஒன் வாயு தூசுக்களால் ஆனது. இது நம்ம ஆல்ரெடி இந்த டயக்ராமில் பார்த்தாலே நமக்கு புரியும். இந்த ஸ்பைரல் கேலக்சியில் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷன் வந்து இருக்காது. இதில் இருக்கிற அந்த லைட்டு கொஞ்சம் மங்கலான அப்படின்றது போல தான் இருக்கும், கொஞ்சம் டிம்மாக இருக்கிறது போல. அதனால இதுல எது மாதிரியான ஒளிவட்டங்கள் காணப்படும் அப்படின்னா மங்கலான ஒளிவட்டத்தால் சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? ரொம்ப டல்லா இருக்கிறது போலதான் இருக்கும். சரியா? நெக்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். நீள்வட்ட விண்மீன் திரளை பத்தி நம்ம பார்க்கணும். இந்த நீள்வட்ட விண்மீன் திரள் அப்படின்றது என்னன்னா, இதுவும் அதே கான்செப்ட் தான். இதுக்கு என்னன்னா இதனுடைய ஆர்பிட், அதாவது வட்டப்பாதை இருக்கு இல்லையா, ஒழுங்கான வட்டப்பாதையா இது இருக்காது. அதை பத்தி நம்ம பார்த்துடலாம்.
நீள்வட்டம் நீள்வட்டமா இருக்கும். அதை விட இது ரொம்ப சாஃப்டா இருக்கும். சரிங்களா? நம்ம முன்னாடி பார்த்த கேலக்சியை விட இது ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது ஒரு மாதிரி ரகடா இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா? இது கொஞ்சம் சாஃப்டா மென்மையானதா இருக்கு. அதே போல இதனுடைய அந்த ஷேப்ஸ் பார்க்கும்போது நீள்வட்ட வடிவாக கொண்டிருந்தாரு. நான் சொன்னேன் இல்லையா, அந்த சுற்றுவட்ட பாதை ரேண்டமான ஆர்பிட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதான் சீரற்ற ஒரு சுற்றுவட்ட பாதையில தான் இது இயங்கும். அது மட்டும் இல்லாம சுருள் விண்மீன் திரள், சரிங்களா? நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தோம் இல்லையா ஸ்பைரல் கேலக்சி, அதில் இருக்கிற விண்மீன்களை விட இந்த நீள்வட்ட விண்மீன் திரள் இருக்கிற விண்மீன்கள் வயது முதிர்ச்சி அடைந்த ரொம்ப காலமா இருக்கிற விண்மீன்கள் இதுல தான் இருக்கு. சரிங்களா? அதுதான் அந்த இடத்துல நம்ம சொல்றோம், சுருள் விண்மீன் திரள்களை விட அதிக வயதுடைய விண்மீன் திரள்களை கொண்டுள்ளதுதான் நீள்வட்ட விண்மீன் திரள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை விட, எதை விட, அதாவது சுருள் விண்மீன் திரளை விட. அதுக்கடுத்து இர்ரெகுலர் கேலக்சியை பத்தி நம்ம பார்க்குறோம். இர்ரெகுலர், சரிங்களா சார்? அதுல நம்ம பார்க்கும்போது ஒரு லைனை பார்த்து இதுலையா சார் ஆர்டர் மிஸ் ஆகுது அப்படின்னா அது சொல்றேன் ஏன் அப்படின்னு. இந்த ஒழுங்கற்ற விண்மீன் திரளை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஒழுங்கற்ற விண்மீன் திரள்ன்றது ஆஸ் யூஷுவல் அதே சேம் தான், வாயுக்களாலையும் தூசுக்களாலையும் தான் இது உள்ளடங்கினதா இருக்கு. சரிங்களா? எது எதெல்லாம் இது கண்டெயின் ஆகியிருக்குன்னா கேஸ் அண்ட் டஸ்டால தான் ஆகியிருக்கு. இதுல என்ன அப்படின்னா இதுவரையும் அறிவியலாளர்களால கண்டுபிடிக்கப்பட்ட விண்மீன்கள்ல நான்குல ஒரு பங்கு எந்த விண்மீன் திரள் மண்டலத்தை சார்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுதான் ஒழுங்கற்ற விண்மீன் திரள் மண்டலத்தை தான் சார்ந்திருக்கும். நான்கில் ஒரு பங்கு கண்டுபிடிக்கப்பட்ட விண்மீன் திரள்களின் நான்கில் ஒரு பங்கு இந்த வகையான ஒரு வகையான விண்மீனா நம்ம பார்க்கப்படுது. அடுத்து கோடிட்ட சுருள் விண்மீன் நம்ம பார்க்கறோம் இல்லையா? இந்த கோடிட்ட சுருள் விண்மீன் அதாவது தேர்டா நம்ம கிளாசிபிகேஷன்ல நம்ம தனித்தனியா பிரிச்சு டிஃபரன்ஷியல்ல நான் கொடுத்துருப்போம். ஏன் கடைசியா கொடுக்குறோம் அப்படின்னா இந்த கோடிட்ட விண்மீன் திரள்ல தான் இது இருக்கு அப்படின்னா சோலார் சிஸ்டம், சூரிய குடும்பம்ன்றது இருக்கு. அதனாலதான் அதை ஃபைனலா நம்ம கொடுத்துட்டு கொஞ்சம் அதிகமான பாயிண்ட்ஸ் இருக்கிறதால ஆல்டர் பண்ணிருக்கு. சரிங்களா? நமது சூரிய மண்டலம் அமைந்திருக்கும் பால்வெளி திரளானது, அந்த பால்வெளி திரள் சூரிய குடும்பம் அமைஞ்சிருக்கிற பால்வெளி திரளை வந்து என்னன்னு நம்ம சொல்லலாம், கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் என்று வகைப்படுத்தப்படுகிறது. இதை நம்ம என்னன்னு சொல்லலாம், கோடிட்ட விண்மீன் திரள் மண்டலம்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பெரும் வெடிப்புக்கு பின்னர் இந்த பால்வெளி அண்டம் நம்ம சொல்ற மில்கிவே கேலக்சியினுடைய வரலாற்றை நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா பெருவெடிப்புக்கு பிறகு ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு பின்னர் தான் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் மில்கிவே கேலக்சின்றது உருவாக்கப்பட்டதாக ஒரு கண்டுபிடிப்புகள் வந்து சொல்லப்படுது. பால்வெளி திரள் அதனுடைய விட்டம் டயாமீட்டர் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒன் லேக் லைட் இயர் அளவுக்கு இருக்கு அப்படின்றதா சொல்லப்படுது. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒளியாண்டுகள். சரிங்களா? ஒளியாண்டுனா என்ன சார், அதை சொல்லலையே சார் அப்படின்னா வெற்றிடத்தில் ஒளியானது ஓர் ஆண்டு காலத்தில் பயணிக்கும் அந்த ஒரு கான்செப்டை தான் நம்ம பயணிக்கக்கூடிய அந்த தொலைவு தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஒளி ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அப்போ இதனுடைய ஒளியாண்டு அந்த விட்டமே எவ்வளவு இருக்கும் அப்படின்னா ஒரு லட்சம் ஒளியாண்டா நம்ம பார்க்கப்படுகிறது. சரிங்களா? சூரியனோட சிறியது அப்படின்ற ஒரு தகவலும் நூறு மில்லியன் நட்சத்திரங்களை வந்து கொண்டுள்ளது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, பால்வெளி திரள் மண்டலத்துக்கு ரொம்ப அருகில் இருக்கிற விண்மீன் எது அப்படின்றது போல ஆண்ட்ரோமெடான் ஒன்றும் அப்புறம் மெகலினிக் கிளவுட்ஸ்ன்ற இரண்டு விதமான விண்மீன் திரள்கள் தான் அதுக்கு ரொம்ப அருகில் இருக்கிறது. அதுக்கடுத்து இந்த பால்வெளி விண்மீன் திரள் மையத்திலிருந்து சூரியன் மண்டலத்துக்கு எவ்வளவு தொலைவு இருக்கு, இதுதான் பால்வெளி மில்கி வே கேலக்சி அப்படின்னா சோலார் சிஸ்டம் அதுக்குள்ள இருக்கு அப்படின்னா இது அதுக்கு இடையே இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் லைட் இயர்ஸ்ன்றது தான். இல்லை கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஆனது, நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து விண்மீன் திரள்கள். சரிங்களா? அந்த விண்மீன் திரளுடைய மையத்தை முழுமையா சுற்றி வர்றதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஏறு எடுத்துக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது மில்லியன் எது சுற்றி வர்றதுக்கு, சூரியன் வந்து சுற்றி வர்றதுக்கு இரநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளை வந்து எடுத்துக்கொள்கிறது. பால்வெளி இந்த திரள் இருக்கு இல்லையா, மில்கிவே கேலக்சி, இதை மித்தாலஜிக்கலா என்ன சொல்றாங்க, புராணங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆகாச கங்கா என்ற ஒரு சிறப்பு பெயரும் இதுக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த அண்டவியல்ன்ற டாபிக்ல இருக்கிற ஒரு முக்கியமான கண்ணோட்டத்தை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.